வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி விண்ணேற்பு அன்னை தேவாலய புத்தாண்டு திருவிழாவை முன்னிட்டு ஜனவரி இரண்டாம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த அரசிடம் ஜல்லிக்கட்டு குழுவினர் மற்றும் கிராம மக்கள் மனு அளித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜல்லிக்கட்டு போட்டி ஜனவரி ஆறாம் தேதி தச்சங்குறிச்சியில் நடத்த அரசு உத்தரவு பிறப்பித்தது. இதையடுத்து ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியில் வாடிவாசல், மேடை, காளைகள் வெளியேறும் பகுதியில் தடுப்புகள் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்பாடுகள் ஜரூராக நடக்கிறது. காளைகள் மற்றும் கட்டிலங்காளையர் பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அடையாளம் தெரியாத அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்கவரை அட்மிட் செய்தனர். உள்நோயாளி வார்டில் சிகிச்சை பெற்று வந்தார். அவரை உறவினர்கள் யாரும் பார்க்க வரவில்லை. அரசு ஹாஸ்பிட்டல் ஊழியர்கள் முதியவரை வீல்சேரில் வைத்து பிணவரை காம்பவுண்ட் சுவர் வெளிப்பகுதியில் ரோட்டில் குப்பை கொட்டும் இடத்தில் வீசிவிட்டு சென்றனர். உயிருக்கு போராடும் முதியவரை ஈக்கள் மொய்த்து மழையில் நனைந்தபடி உள்ளார். குப்பைக்குள் படுத்து கிடக்கும் ஆதரவற்ற முதியவரை காப்பாற்ற யாரும் முன்வராத நிலையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர். மதுரை பெத்தானியபுரம் தாமஸ் வீதியில் வசிப்பவர் ராஜேந்திரன், வயது ஐம்பத்தி ஒன்பது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டில் ராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்று தனியார் வங்கியில் பாதுகாவலராக பணியாற்றி வந்தார். இரட்டை குழல் துப்பாக்கிக்கு உரிய உரிமம் பெற்றிருந்தார். இன்று காலையில் வீட்டில் துப்பாக்கியை துடைக்கும்போது வெடித்ததில் வயிற்றில் காயமடைந்து ராஜேந்திரன் இறந்தார். கரிமேடு போலீசார் தற்கொலையா அல்லது துப்பாக்கி தவறுதலாக வெடித்ததா என விசாரிக்கின்றனர். கரூர் வையாபுரி நகரைச் சேர்ந்தவர் மணிமேகலை. பெண் கூலி தொழிலாளர்களை குறிவைத்து சுயதொழில் தொடங்க வங்கியில் லோன் வாங்கி தருவதாக கூறி மணிமேகலை அவர்களின் ஆவணங்களை பெற்றார். ஆவணங்கள் மூலம் தனது தேவைக்காக அப்பாவி பெண் கூலி தொழிலாளர்கள் பெயரில் வங்கிக் கடன் வாங்கி பல லட்சம் ரூபாய் ஏப்பம் விட்டு எஸ்கேப் ஆனார். லோனை மணிமேகலை திருப்பி அடைக்காததால் சம்பந்தப்பட்ட பெண்களை தொடர்பு கொண்டு வங்கி ஊழியர்கள் கெட்ட வார்த்தைகளால் அச்சரிக்கின்றனர். பாதிக்கப்பட்ட பெண்கள் மணிமேகலை மற்றும் கூட்டாளிகள் மீது போலீசில் புகார் கூறினர். விசாரணை நடக்கிறது.
ஆறு ஏழு லட்ச ரூபாய்க்கு ஃபைனான்ஸ்ல வாங்கி கொடுத்துருக்கேங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாதுங்க. இப்போ இந்த பிரச்சனையால தெரிஞ்சு போச்சுங்க. தெரிஞ்சு போய் ரொம்ப எனக்கு பிரச்சனையா இருக்குங்க. ஏதாவது நீ கண்டுபிடிச்சி அவளை கொண்டு வந்து சேர்த்துனாதான் நான் உயிரோட இருக்க முடியுங்க. இல்லை எங்கள் வீட்டில் என்னை கொன்னு போட்டுருவாங்க. என்னைய ரொம்ப பிரச்சனையா இருக்குங்க எனக்கு. ஏன் நான் ஃபைனான்ஸ் வந்து அஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன் நான் அவளுக்கு. இப்போ எப்படின்னா, நான் ஒரு கமிஷன் மூலியமா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தேன்னா அவங்க லோன் வேணுன்றாங்க. அவங்களுக்கு ஐநூறுரூவா கமிஷன் கொடுத்தா அவங்க அம்மா எனக்கு ஐநூறுரூவா அவங்களுக்கு ஃபைனான்ஸ் பணம் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஃபைனான்ஸு குழுவு நிறைய, பாரத் குழு நிறைய எடுத்து கொடுத்துருக்கேங்க நான்.
லோன்காரங்க வரதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் லேட் ஆகுதுன்னா ஜெராக்ஸ் கொடுத்துட்டு போக சொல்லுவாங்க எங்களோட ப்ரூஃபை. நாங்கள் ஜெராக்ஸ் கொடுத்துட்டு போகும்போது சைன் போட்டுக்கணும். அந்த சைனை வச்சு இந்த அம்மா வேற பக்கம் லோன் வாங்குறாங்க. இவங்க வேலூர்ல எனக்கு யாருமே தெரியாது. வேலூர்ல இந்த அம்மா என்னோட ஆதார் கார்டை பேன் கார்டை எடுத்துட்டு போய் லோன் எழுதி வேலூர்ல இருந்து எனக்கு ஓடிபி வருது. ஓடிபி உனக்கு வந்துட்டு சொல்லுங்க போது எதுக்கு சொல்ல சொல்றேன்னு கேட்டா, உன் பேர்ல நான் ஐம்பதாயிரம் லோன் அடிக்க போறேன் அப்படின்னு என் பேர்ல இனிமேல் லோன் நீங்க எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லி நான் ஓடிபி சொல்லவே கிடையாது. அதுதான் நான் கடைசியாக அவங்கள்ட்ட பேசினது. பேசி ஒரு வாரம் கழிச்சு என்னோட எல்லா பொருட்டையும் கொண்டாந்து எங்க வீட்டு வாசல்ல.
தேனி மாவட்டம் பெரியகுளம் தேவதானப்பட்டி, காமாட்சியம்மன் கோயில், மஞ்சளாறு, சில்வார்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் பொங்கலை முன்னிட்டு கரும்பு சாகுபடி செய்துள்ளனர். கடந்த ஆண்டு தமிழக அரசு பொங்கல் பொருட்களில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு முழு கரும்பு வழங்க விவசாயிகளிடம் கரும்பு ஒன்று முப்பத்து மூன்று ரூபாய்க்கு கொள்முதல் செய்தது. இந்த ஆண்டு ஒரு கரும்பிற்கு ஐந்து ரூபாய் வரை விலையேற்றம் செய்து கொள்முதல் செய்தால்தான் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படாது என தெரிவித்தனர்.
நூறு ஏக்கர் விவசாயம் பண்ண இடத்துல இன்னைக்கு முப்பத்தி ஒரு ஏக்கர் விவசாயம் இருக்குது சார். பீச்சு கரும்பு அறுவடைக்கு தயாராக இருக்குது சார். ஏதோ கவர்மெண்ட் போன வருஷம் முப்பத்தி மூணு ரூபா இது முப்பத்தி மூணு ரூபா விலை கொடுத்து எடுத்தாங்க. இந்த வட்டம் ஒரு பத்து ரூபா லாபகரமாக கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் அறுவடை தயாராக இருக்குது பீச்சு கரும்பு. ஏதோ கவர்மெண்ட் இந்த வட்டம் பார்த்து எடுக்கணும் சார். போன வட்டம் எடுத்தாங்க சார், கொஞ்சம் எடுத்ததுனால கொஞ்சம் லாபகரமாக இருந்துச்சு சார். இந்த வட்டம் அறுவடைக்கு தயாராக உள்ளதுனால கவர்மெண்ட் எடுத்தால் எங்களுக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்குங்க சார். ஏக்கருக்கு மூன்றரை லட்ச ரூபா செலவு வருது சார். இங்கே பத்து நாளில் அறுவடைக்கு தயாராக இருக்கு சார்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் தென் பழனியைச் சேர்ந்தவர் விவசாயி ராஜ்குமார். விவசாய நிலத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட சந்தன மரங்களை கடந்த பதினேழு வருடங்களாக வளர்த்து வருகிறார். நன்கு விளைந்து வைரம் பாய்ந்த சந்தன மரங்கள் பலன் தரும் நிலையில் இருந்தது. மர்ம நபர்கள் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நான்கு சந்தன மரங்களை வெட்டி கடத்தினர். ஓடைப்பட்டி போலீசில் ராஜ்குமார் புகார் கூறினார். கரூரை சேர்ந்தவர் பரமசிவம். இவர் தேனி மாவட்டம் காமைய கவுண்டன்பட்டியில் உள்ள தனியார் பைனான்சில் வேலை பார்க்கிறார். சக ஊழியர் கண்ணனுடன் தவணை வசூல் செய்ய பரமசிவம் பைக்கில் சென்றார். வசூல் பணம் இரண்டு லட்சத்துடன் நாராயண தேவன்பட்டி பகுதியில் சென்றபோது ரோட்டில் நின்ற இருவர் பரமசிவம் மற்றும் கண்ணன் மீது மிளகாய் பொடியை தூவி இரண்டு லட்சத்தை ஆட்டையை போட்டு எஸ்கேப் ஆகினர். ராயப்பன்பட்டி போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தியதில் வழிப்பறியில் கண்ணன் உடந்தையாக இருந்தது அம்பலமானது. இதையடுத்து கண்ணன், அவனது கூட்டாளிகள் பாஸ்கர் மற்றும் அபிஷேக் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இரண்டு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. மதுரை வந்த மத்திய சுகாதார இணை அமைச்சர் எஸ் பி சிங் எய்ம்ஸ் அமைவிடத்தை ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
Modi cabinet sanctioned twelve hundred sixty-four crore uh, rupees to build the Madurai A I M S on seventeenth of December two thousand eighteen. The foundation stone was laid on twenty-sixth January two thousand nineteen and twenty February two thousand two, uh, the uh, we acquired the land. And uh, the Madurai land, uh, Madurai A I M S land is uh, um, big than, large than all the twenty A I M S. Uh, this is the largest land, and one special department is here, uh, the, uh, infection disease infection I D infection disease block. It is not even in Delhi. So this is the specialty of this A I M S. You are seeing And you are watching the uh, land has acquired hundred percent. Payment has been given.
No, sir, it is a transfer, sir. Mutual transfer.
Uh, okay, it is mutual transfer. It was the land of
Uh, Tamil, Tamil Nadu government, sir. The land is given.
Tamil Nadu government. They, they transferred to us, and uh, uh, it is good that the hundred percent boundary wall has built. The Japan International Cooperation Agency, JICA, uh, they are giving the money. Uh, JICA two thousand nine mein, uh, they estimate uh, of this project.
Nilgiri மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமன்னா பகுதியில் சிறுத்தை தாக்கி சரிதா என்ற பழங்குடி பெண் இறந்தார். அதைத் தொடர்ந்து கோவை அரசு ஹாஸ்பிட்டலில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உடல் வெள்ளி இரவு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சரிதா குடும்பத்திற்கு வனத்துறை சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. இதில் டிஎஸ்பி செந்தில்குமார், தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, வனச்சரகர்கள் ரவி, ஐயனார், சஞ்சீவி, வனவர் பெலிக்ஸ், கவுன்சிலர் முரளி பங்கேற்றனர். சரிதா குடும்பத்தினரில் ஒருவருக்கு தகுதியின் அடிப்படையில் அரசு வேலை வழங்க வேண்டும் மற்றும் குழந்தைகளின் கல்விச் செலவை அரசு ஏற்க வேண்டும் என உறவினர்கள் வலியுறுத்தினர். கிராமத்தில் தெருவிளக்கு மற்றும் சுகாதார வளாகம் ஏற்படுத்தி தரக்கோரி கிராம மக்கள் வலியுறுத்தினர். அதனை ஏற்றுக்கொண்ட அதிகாரிகள் தீர்வு காண்பதாக உறுதியளித்தனர். இதையடுத்து சரிதா உடல் அடக்கம் செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி கார்த்திகேயபுரம் நேதாஜி நகரைச் சேர்ந்தவர் நாகரத்தினம், வயது அறுபது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்த அவர் மூளைச்சாவு அடைந்தார். உறவினர்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்தனர். அவரது உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. நாகரத்தினம் உடலுக்கு collector Prabhushankar, Tiruttani M L A Chandran, R D O Deepa, tahsildar Madan மற்றும் கிராமத்தினர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
சென்னை வியாசர்பாடி சாமியார் தோட்டம் முதல் தெருவைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவர் ஓய்வு பெற்ற கஸ்டம்ஸ் அதிகாரி. இவரது மனைவி இன்பசெல்வி. வங்கிக்கு செல்ல வியாசர்பாடியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவரின் ஆட்டோவில் செல்வது வழக்கம். கடந்த நவம்பர் மாதம் வங்கியிலிருந்து பணம் எடுக்க முடியவில்லை. உடனிருந்த ராஜேஷ் உதவி செய்வதாக கூறி இன்பசெல்வியின் செல்போனை வாங்கி அதில் இந்தியன் வங்கியின் ஆன்லைன் அப்ளிகேஷனை டவுன்லோடு செய்தார். வங்கிக் கணக்கிலிருந்து மூன்று தவணைகளில் மூன்று லட்சம் ரூபாயை தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்றினார். இன்பசெல்வி செல்போனுக்கு வந்த எஸ் எம் எஸ் தகவலை அழித்துவிட்டு மீண்டும் செல்போனை இன்பசெல்வியிடம் கொடுத்தார். இன்பசெல்வி உறவினருடன் மீண்டும் வங்கியில் பணம் எடுக்க சென்றார். வங்கிக் கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே இருந்தது. வங்கி அதிகாரிகளிடம் விசாரித்ததில் ஆன்லைன் மூலமாக மூன்று லட்சம் ரூபாய் பணப்பரிமாற்றமான விவரத்தை கூறினர். இன்பசெல்வி வியாசர்பாடி போலீசில் புகார் கூறினார். விசாரிக்கையில் ராஜேஷ் பண மோசடியில் ஈடுபட்டது அம்பலமானது. அந்த பணத்தில் ராஜேஷ் ஆட்டோ, டூ வீலர் மற்றும் நகைகள் வாங்கியது தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் ஆட்டோ, டூ வீலர் மற்றும் நகைகளை பறிமுதல் செய்தனர். ராஜேஷ் சிறையில் அடைக்கப்பட்டார்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு சிசிடிவி கேமராக்களை ஒரே நேரத்தில் கண்காணிக்கும் அதிநவீன கட்டுப்பாட்டு அறையை கோவை மேற்கு மண்டல போலீஸ் ஐஜி பவானீஸ்வரி திறந்து வைத்தார். மேலும் தெற்கு பகுதியில் இருநூற்று ஐம்பத்தி ஐந்து சிசிடிவி கேமராக்கள் மற்றும் மணிக்கூண்டு வடக்கு பகுதியில் ஐநூறு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணியையும் ஐஜி தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து சிசிடிவி கேமரா பொருத்த நிதி வழங்கியோருக்கான பாராட்டு விழா தனியார் மண்டபத்தில் நடந்தது. இதில் ஐஜி கலந்து கொண்டு நிதி உதவி செய்தவர்களை பாராட்டி பேசினார். விழாவில் Erode S P Jawahar, Sathyamangalam inspector Murugesan, பல்வேறு அமைப்பினர், வியாபாரிகள் சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பொதுமக்கள் சார்பில் சிசிடிவி கேமரா பொருத்த நிதி வழங்கப்பட்டது.
டெக்னாலஜியை கையில எடுத்தாதான் முடியும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த சிசிடிவி கேமராஸ். எங்க பார்த்தாலும் இப்ப சத்தியமங்கலம்ல சிசிடிவி கேமரா, அதுவும் ஒரே இடத்துல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கேமராவை மானிட்டர் பண்ண முடியும். அதுவும் வந்து எஸ்பி சொன்ன மாதிரி அனலிட்டிக்ஸ், வீடியோ அனலிட்டிக்ஸ் எல்லாம் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணும்போது அவன் வந்து நிச்சயமா எந்த ஒரு குற்றவாளியும் இங்க ஒரு குற்றம் பண்ணிட்டு வெளியில போகவே முடியாது. ஸோ யாருக்கு தைரியம் வரும் சத்தியமங்கலத்துல வந்து குற்றம் பண்ணணும் அப்படின்னு? நிச்சயமா தைரியமே வராது. அதுக்கு இந்த ஒரு முயற்சிக்காக இந்த ஆய்வாளர் முருகேசனை மனதார பாராட்டுறேன்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பகலில் நிலவும் கடும் பனியால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி மலைப்பாதையில் மூடுபனி ஊடுருவி வருவதால் எதிரே வரும் வாகனங்கள் தெரியவில்லை. புத்தாண்டு விடுமுறைக்காக வரும் சுற்றுலா பயணிகள் மலைப்பாதையில் வாகனங்களை இயக்க முடியாமல் திக்குமுக்காடுகின்றனர். முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி வாகனங்களை இயக்குகின்றனர். மூடுபனியால் குன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் டூரிஸ்டுகள் குதூகலிக்கின்றனர்.